வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கடலூர் அருகே உள்ள பிள்ளையார்குப்பம் சிவசுப்பிரமணிய சுவாமி கோயில் செடல் உற்சவ திருவிழா நாளை நடக்கிறது. இதனால் புதுச்சேரி கடலூர் சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனை முன்னிட்டு நாளை காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்லும் 4 சக்கரம் மற்றும் கனரக வாகனங்கள் தவளக்குப்பம், அபிஷேகப்பாக்கம், புதிய பைபாஸ் சாலை, கன்னியக்கோயில், முள்ளோடை வழியே கடலூர் செல்ல வேண்டும். அதேபோல் கடலூரிலிருந்து புதுச்சேரி செல்லும் வாகனங்கள் கன்னியக்கோவில் அருகே புதிய பைபாஸ் சாலை, அபிஷேகப்பாக்கம், தவளக்குப்பம் சாலை வழியாக செல்ல வேண்டும் என போக்குவரத்து போலீசார் அறிவித்துள்ளனர். தஞ்சாவூர் அருகே ஒரு கிராமத்து இளைஞரை போலீசார் விசாரணைக்காக போலீஸ் ஸ்டேஷன் அழைத்து சென்றனர். அவரது சகோதரிகளான மேனகாவும் கீர்த்திகாவும் அங்கு வந்தனர். எங்கள் சகோதரர் எந்த தவறும் செய்யவில்லை, அவரை விடுவிக்க வேண்டுமென போலீசாரிடம் கூறினர். போலீசார் மறுத்ததால் இரு சகோதரிகளும் போலீஸ் ஸ்டேஷன் முன்பு விஷம் குடித்தனர். இருவரும் தஞ்சை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு கீர்த்திகா இறந்தார். மேனகாவுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. பந்தலூர் செட்டி வயலில் அடிப்படை வசதிகள் செய்து தர வலியுறுத்தி கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் மற்றும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. பந்தலூர் பஜாரில் ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து ஊர்வலமாக சென்று நகராட்சி அலுவலகம் முன்பாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். நிர்வாகி மாறன் தலைமை வகித்தார். கிராமத்திற்கு செல்ல ரோடு மற்றும் நடைபாதை வசதி அமைக்க வேண்டும். சதுப்பு நில பகுதியில் ஒற்றையடி நடைபாதையை சீர் செய்து தர வேண்டும். மண் சாலையை தார் சாலையாக மாற்றித்தர வேண்டும். தொகுப்பு வீடுகள் கட்டித்தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. நிர்வாகிகள் குஞ்சு முகமது, ரவிக்குமார், பெரியார் மணிகண்டன், கவுன்சிலர் ரமேஷ் ஆகியோர் பேசினர். நகராட்சி கமிஷனர் முனியப்பன் மற்றும் டிஎஸ்பி ஜெயபாலன் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. 5 மாதத்திற்குள் நிறைவேற்றி தருவதாக நகராட்சி நிர்வாகம் எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்தது. அதைத் தொடர்ந்து போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. போராட்டத்தில் மணிகண்டன், ரிஜிதா, ஜானு உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் பங்கேற்றனர். சென்னை தலைமை செயலகத்தில் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த திருமாவளவன் கவர்னருக்கு எதிரான சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை பெற்றதற்கு பாராட்டு தெரிவித்தார்.
RN Ravi அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் பாடம் புகட்டியிருக்கிறது. RSS பின்புலத்தில் வளர்ந்த RN Ravi அவர்கள் இதுபோல முட்டுக்கட்டை போடுவதன் மூலம் திமுக அரசை நெருக்கடிக்குள்ளாக்க முடியும், செயலிழக்கச் செய்ய முடியும் என்று நம்பினார். தமிழ்நாடு அவருக்கு தோதான மண் இல்லை என்பதை தொடர்ந்து சட்டமன்றத்திலும் நீதிமன்றத்திலும் நிரூபித்து வருகிறோம். இங்கே நாகாலாந்தில் செய்ததைப் போல தமிழ்நாட்டில் செய்ய முடியாது என்பதை இப்போது அவர் உணர்ந்திருப்பார். திராவிட பாசறையில் வளர்ந்த ஜனநாயக சக்திகள் இங்கே ஒருங்கிணைந்து செயல்படுவது அவருக்கு மிகப்பெரிய பாடத்தை புகட்டியிருக்கிறது. இது முதல்வர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு மகத்தான வெற்றி, தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்திருக்கிற மகத்தான வெற்றி. RN Ravi போன்ற ஆளுநர்கள் பிற மாநிலங்களில் பாஜக அல்லாத கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் இனி நெருக்கடி கொடுக்க முடியாது, மாநில அரசுகளை முடக்க முடியாது என்பதை செவிலில் அறைந்து பாடம் புகட்டக்கூடிய வகையிலே உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. நீட்டு தொடர்பாக பாஜக அல்லாத பிற கட்சிகள் ஆளக்கூடிய மாநில முதல்வர்களை எல்லாம் அழைத்து டீலிமிட்டேஷனுக்கு எப்படி ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றதோ அதை போல அகில இந்திய அளவிலே அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி கல்வி தொடர்பான அதிகாரத்தை பொதுப்பட்டியலிலிருந்து ஒத்திசைவு பட்டியலிலிருந்து மாற்றி மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% தரப்படுகிற உள்ளொதுக்கீட்டை கலையரசு குழுவின் பரிந்துரையின்படி 10% உயர்த்த வேண்டும், அதை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். மேலும் சென்ட்ரல் பூல் என்கிற பெயரில், மத்திய தொகுப்பு என்கிற பெயரில் மாநில அளவிலான மருத்துவக் கல்லூரிகளில் இருந்து இடங்களை நூற்றுக்கணக்கான இடங்களை ஒன்றிய அரசு பறித்து கொள்கிறது. அதை இனி தர தேவையில்லை என்கிற வகையில் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறோம். மீண்டும் நீட் விலக்கு மசோதாவை சட்டமன்றத்தில் கொண்டு வர வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறோம்.
தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு கவர்னர் ரவி அனுமதி வழங்காமல் கிடப்பில் வைத்திருந்தார். இந்த வழக்கில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வழங்கியது. இந்நிலையில் கடலூரில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மத்திய செயற்குழு உறுப்பினர் கே. பாலகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு மதிப்பளித்து மத்திய அரசு கவர்னர் ரவியை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தினார்.
நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. தமிழ்நாடு ஆளுநர் கடந்த சில ஆண்டுகளாக தமிழக சட்டப்பேரவையால் நிறைவேற்றப்பட்ட பல மசோதாக்களை கிடப்பிலே போட்டு வைத்திருந்ததை கண்டித்து தமிழ்நாடு அரசு சார்பில் தொடுத்த வழக்கின் மீது நீண்ட வாத பிரதிவாதங்களுக்கு பிறகு நேற்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் கவர்னர் இப்படி காலம் கடந்து மசோதாக்களை கிடப்பில் போட்டு வைத்தது அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது என்று உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கு. அவர் தன்னுடைய அதிகார வரம்பை தாண்டி செயல்பட்டுள்ளார் என்பதையும் அவங்க சுட்டிக்காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த 10 மசோதாக்களுக்கும் உச்சநீதிமன்றமே ஒப்புதல் வழங்கி இன்றைக்கி தீர்ப்பில் சொல்லியிருப்பது ஒரு இதுவரைக்கும் நடக்காத ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு மசோதாவை சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அனுப்பினால் எவ்வளவு காலத்துக்குள்ளே எப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற ஒரு கால வரையறையை தீர்மானித்து வழங்கியிருப்பது மேலும் சிறப்பு சேர்க்கிறது.
ஆகவே இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் பயன்படக்கூடிய, எல்லா ஆளுநர்களுக்கும் ஒரு கடிவாளம் போடக்கூடிய ஒரு தீர்ப்பாக அந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் அந்த தீர்ப்பை வரவேற்கிற அதே நேரத்தில் ஆளுநர் RN Ravi அவர்கள் உச்சநீதிமன்றம் இப்படி பகிரங்கமாக சுட்டிக்காட்டிய பிறகும் அவரை இன்னமும் ஆளுநராக நீடிக்க வைப்பது அழகானதல்ல. எனவே உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு மதிப்பளிக்கும் வகையில் மத்திய அரசு உடனடியாக அவர் திரும்ப பெற வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்க விரும்புகிறேன்.